Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். ஆணவத்தில் ஆடிய முத்துக்குமரன் அதிர்ச்சி வைத்தியம் கொடுத்த Bigg Boss அப்படின்னு சொல்ற அளவுக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள பல சம்பவங்கள் நடந்துருச்சு. ஆமாங்க, முத்துக்குமரனை பொறுத்தளவுல ஆணவத்தில் ஆடுறாரு அப்படிங்கிற மாதிரி பல பேர் சொல்றாங்க. ஆனா அவர் ஆணவத்திலாம் ஆடல. நம்ம நல்லா தான் கேம் ஆடுறோம், நம்ம ஒழுக்கமா இருக்கோம், நம்ம கேமுக்கு உண்மையா இருக்கோம், அதனால மக்கள் நமக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நமக்கு இந்த கேப்டன் பதவியோ இல்லனா Nomination ஃப்ரீ பாஸோ தேவையே கிடையாது அப்படிங்கிறது தான் முத்துக்குமரனோட நிலைப்பாடு. அதே நேரத்துல என்னதான் அவர் அப்படி நினைச்சாலும் அவருக்காக இவ்வளவு நாள் ஓட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற ரசிகர்களுக்காகவாவது டாஸ்க சிறப்பா விளையாண்டுருக்கலாம் அப்படிங்கறத என்னோட கருத்து. அதை நான் முதல்ல இருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதே நேரத்துல இந்த டாஸ்கை பொறுத்தளவுல பவித்ராவுக்காக தான் முத்துக்குமரன் விட்டு கொடுக்குறாரு. அந்த இடத்துல எல்லாரும் ஓகே சொல்றாங்க. நான் தான் முதல்ல சொன்னோம்லங்க, இந்த மஞ்சரி வந்து முத்துக்குமரன் முதுகுல குத்துறதுக்கு நேரம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கறத பல இடங்கள்ல சொல்லியிருக்கேன். இந்த இடத்துலயுமே அவர் வேணும்னு விடுறாரு அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுது. ஆனா யாருமே அதை பத்தி பேச மாட்டேங்காங்க. கேப்டனா இருக்கிற விஷால் வந்து முத்துக்குமரன் தோத்துட்டாரு, பவித்ரா தான் கேப்டன் அப்படிங்கிற மாதிரி அறிவிக்கலாம் செய்யறாரு. இருந்தாலும் அந்த இடத்துல மஞ்சரி வந்து ஏய் என்னடா ஆச்சு அப்படின்னு கேக்குறாங்க. முத்துக்குமரனை பொறுத்தளவுல என்னோட கவனக்குறைவுனாலதான் கோல் போயிருச்சு அப்படின்னு சொல்றாரு. மஞ்சரி ஏத்துப்பாங்களா? மஞ்சரி ஏத்துக்கவே இல்ல. லே கேவலமா பண்ணாதடா, பச்சையா தெரியுதுடா, நீ வேணும் தாண்டா பண்ண அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப பதிவு பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. அதாவது இந்த அம்மாவை பொறுத்தளவுல இந்த அம்மா மட்டும் நேர்மையா விளையாடுறாங்களாம், முத்துக்குமரன் வேணும்னே கேமை விட்டு கொடுக்கறாராம். இந்த இடத்துல மட்டும் இல்லைங்க, பல இடத்துல முத்துக்குமரனை பல விதமா ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க மஞ்சரி. ஆனா இது தெரியாத முத்துக்குமரனை பொறுத்தளவுல மஞ்சரிக்காக பல இடங்கள்ல குரல் கொடுக்கிறாரு. உண்மையாவே என்ன பொறுத்தளவுல இன்னைக்கு Bigg Boss வந்து முத்துக்குமரனை கண்டிச்சது முத்துக்குமரனுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லுவேன். இனியாவது கேம கேமா பார்த்து Bigg Boss வீட்டுக்குள்ள நட்பா போலியா முத்துக்குமரன் பழகிட்டு இருக்கிற ஜாக்லின், மஞ்சரி போன்ற ஆட்களுக்காக இவர் ஒரு ஸ்டாண்ட் எடுக்காம இருப்பாரு. அந்த வகையில இன்னைக்கு Bigg Boss கொடுத்த அதிர்ச்சி வைத்தியம் கண்டிப்பா முத்துக்குமரனை டைட்டில் வின்னர் அப்படிங்கிற ஒரு பாதைக்கு கூட்டி செல்லும் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த பிரச்சனையை பொறுத்தளவுல எல்லாரும் ஏத்துக்கிட்டாலும் மஞ்சரியை பொறுத்தளவுல கேவலமா பண்ணிட்டடா, பாக்குறதுக்கே கேவலமா இருக்குடா, இப்படிலாம் பண்ணாரா, நீ என்ன சொன்னாலும் நான்லாம் ஏத்துக்க மாட்டேன்டா அப்படிங்கறத பல இடங்கள்ல பதிவு பண்றாங்க. இருந்தாலும் Bigg Boss பொறுத்தளவுல செம காண்டாயிடுறாரு. என்ன விஷால், இந்த டாஸ்க் எப்படி நடந்துச்சு, நீங்களே ஏத்துப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி கேக்குறாரு. அது மட்டும் இல்லாம அவரை பொறுத்தளவுல எல்லாரும் ஒரே அடியா ஒரே இடத்துல நில்லுங்கடா, எல்லாவனையும் வச்சு செய்யறேன் அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து வச்சு செய்யறாருங்க. அதாவது இன்னைக்கு காலையில தான் நான் உங்க எல்லாரையுமே கூப்பிட்டு சொன்னேன், எழுபத்தஞ்சு நாள் ஆயிருச்சு, அதுக்காக நீங்க கேக் எல்லாம் வெட்டி செலிப்ரேஷன் எல்லாம் பண்ணீங்க. அந்த இடத்துல நீங்க தான் சொன்னீங்க, இவ்வளவு நாள் எங்களை ஆதரிச்ச மக்களுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி சொன்னீங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இறுதி கட்டத்துல இருக்கிறீங்க, உங்ககிட்ட பல தடவை விட்டு கொடுத்து விளையாடாதீங்க அப்படிங்கறத நானும் சொல்லியிருக்கேன், மக்களும் அதை தான் எதிர்பார்க்கறாங்க. வாய்ப்பு கிடைச்சி இந்த மேடையில் நிற்கும் போது நீங்க என்ன சொன்னீங்க, அதையெல்லாம் மறந்துட்டீங்களா? உங்களுக்காக வெளியே இருந்து ஐநூறு பேர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க, அவங்களோட உழைப்ப ஒரு நொடியில வீணாக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றாரு. நியாயமான ஒரு விஷயம் தானங்க.
இந்த Bigg Boss நிகழ்ச்சிக்கு பின்னாடி அவ்வளவு பேரோட உழைப்பு இருக்குது. அத்தனை பேர் கேமரால கண்காணிச்சு எதை எபிசோட்ல வைக்கலாம், எதை லைவ் ஸ்ட்ரீம்ல வைக்கலாம் அப்படிங்கறது எல்லாத்தையும் யோசிச்சு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் சொன்னதுக்கு அப்புறமா எவ்வளவுதான் சீரியஸா பேசினாலும் உங்களோட குறிக்கோளை மறந்து நீங்க விளையாடிக்கிட்டு இருக்கீங்க. இவ்வளவு நாள் நடந்ததை விட்டாலும் இன்னைக்கு நடந்ததை லேசாலாம் எடுத்துக்க முடியாது. நான் பல முறை சொல்லிட்டேன். இன்னைக்கு நடந்த இந்த பிரச்சனையை மனசுல வச்சு இந்த வார கேப்டன்சி டாஸ்க் வந்து ரத்து செய்யப்படுது. அது மட்டும் இல்லாம இனி வர்ற வாரங்கள்ல Nomination ஃப்ரீ பாஸே கிடையாது, இதுதான் நான் உங்களுக்கு கொடுக்கிற தண்டனை அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு Bigg Boss போயிடுறாரு. வேற லெவல் தலைவா மாஸ் பண்ணிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. ஆமாங்க, இது முத்துக்குமாரனுக்கு கொடுக்கப்பட்ட அடிலாம் கிடையாது. Nomination ஃப்ரீ பாஸ் இந்த வாரம் யாருக்கு கொடுத்திருக்காங்க? ரயானுக்கு கொடுத்திருக்காங்க. இந்த சீசன் தொடங்குனதுல இருந்து இப்போ வரைக்கும் எத்தனை பேரை இந்த Nomination ஃப்ரீ பாஸை பயன்படுத்தி வெளியேற்றாம காப்பாத்திருக்காங்க. முதல் வாரத்திலே ஜாக்லின் வெளியே போக வேண்டிய நபர் இன்னைக்கு வரைக்கும் Bigg Boss வீட்டுக்குள்ள இருந்துகிட்டு தான் இருக்கிறாங்க. அதே மாதிரி தான் சத்யாவா இருக்கட்டும், ரஞ்சிதா இருக்கட்டும், இவங்க எல்லாம் எப்பவுமே வெளியே போக வேண்டியவங்க. இந்த Nomination ஃப்ரீ பாஸ் அப்படிங்கிற ஒன்ன கொடுத்து இவனுங்க தான் காப்பாத்தி உள்ள வச்சிருந்தானுங்க. இனிமேலும் அப்படி பண்ண முடியாது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இன்னும் மூணு நாலு வாரம் தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த முடிவு எல்லா சீசன்லயும் எடுக்கிறது தான். ஆனா இந்த இடத்துல முத்துக்குமரன் மேல மொத்தமா பழிய போட்டு நீ பண்ண தப்புக்காக தான் இனிமேல் Nomination ஃப்ரீ பாஸே கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னது தவறான விஷயம். ஒருத்த மேல பழிய போட்டு அவனை அடிச்சு உட்கார வைக்கலாம் அப்படின்னு Bigg Boss நினைச்சாங்க அப்படின்னா அதெல்லாம் நடக்காதுப்பா. முத்துக்குமரன் எப்படி கேம் ஆடுறான், அவன் எப்படி பட்டவன் அப்படிங்கறத நாங்க எழுபத்தஞ்சு நாள்ல பார்த்து புரிஞ்சுக்கிட்டோம். நீங்க இந்த ஒரு இடத்துல சொல்றதுனால முத்துக்குமரன் தவறான ஒரு நபர் ஆயிர மாட்டாரு. அதே நேரத்துல முத்துக்குமரன் பல இடங்கள்ல பல பேருக்காக பல விஷயங்களை விட்டு கொடுக்கிறாரு. அது மிகவும் தவறு அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. இன்னைக்கு Bigg Boss கொடுத்த செருப்படியில இருந்து இனிமேல் முத்துக்குமரன் அந்த தவறை பண்ண மாட்டாரு. இது பிக் பாஸுக்காக நல்லது கிடையவே கிடையாது, முத்துக்குமரனுக்கு தான் நல்லது. எல்லா இடத்துலயும் மஞ்சரி பேரையும் ஜாக்லின் பேரையும் சொல்லிக்கிட்டு இருந்தார் அப்படின்னா நமக்கே காண்டாயிரும். ஜாக்லின் எவ்வளவு கேவலமா நடிச்சு இந்த இடத்துக்கு வந்திருக்கிறா, நீ என்னடானா அவ நல்லவன் பேசிக்கிட்டு இருக்கே அப்படிங்கிற மாதிரி நான் கூட பேசுவேன். அதே மாதிரி தான் மஞ்சரி. மஞ்சரியை பொறுத்தளவுல சரியான சுயநலவாதி, பச்சோந்தி அப்படின்னே சொல்லலாம். இப்ப மஞ்சரி யார் டீம்ல இருக்கிறாங்க? பழைய கோவா கேங் கூட தான் சுத்திக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்துல முத்துக்குமரன் கூடயும் க்ளோஸா இருக்கிறாங்க. டபுள் ஸ்டாண்டு தான், ரெண்டு சைட்லயும் நின்னுக்கிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் ஒரு கேம் பிளேயா அவங்க ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஜாக்லினும் அதே தான். இவ்வளவு நாள் முத்துக்குமரனை பிடிக்காது, கடந்த நாலு வாரங்களா முத்துக்குமரன் நல்லவன் வல்லவன் அப்படிங்கிற மாதிரி முத்துக்குமரன் பின்னாடி வந்து ஒட்டிக்கிட்டாங்க. எப்பா உன்னை பொறுத்தளவுல டைட்டில் வின்னர் பீஸ், நீ யாரு கூடயும் சேர்ந்து உன்னோட கேமை கெடுத்துக்காத அப்படிங்கிற மாதிரி Bigg Boss வந்து முத்துக்குமரனுக்கு ஒரு நல்லதுதான் பண்ணிருக்காரு அப்படிங்கிறது என்னோட கருத்து. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல இன்னைக்கு முத்துக்குமரனுக்கு Bigg Boss கொடுத்த செருப்படியை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? ஆமாங்க, உண்மையாவே செருப்படி தான். எதுக்காகடா இப்படி இருக்க? உனக்காக இந்த Bigg Boss வீட்டுக்குள்ள எவனுமே யோசிக்கல, உன்னதான் எல்லாவனும் கழுவி ஊத்திக்கிட்டு இருக்கான். நீ என்னடான்னா பவித்ராவுக்குலாம் விட்டு கொடுக்குறியே, பவித்ராலாம் எத்தனை இடத்துல ஊர்கிளவியா உட்கார்ந்து உன்னை கேவலப்படுத்திருக்கா, நீ அவளுக்காக விட்டு கொடுக்குறியா அப்படிங்கிற மாதிரி தான் முத்துக்குமரனுக்கு சரியான அறிவுரையை கொடுத்தாரு அப்படிங்கிறது என்னோட கணிப்புங்க. நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.